மரியசாந்தி அவர்களை பேசுமாறு அழைக்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். இன்று எல்லோரும் எல்லா உரிமைகள் கோரிக்கைகளையும் சொல்லிவிட்டார்கள். நாம் எல்லாத்தையும் பெற்றுக்கொள்ளலாம் என்றுதான் ஒவ்வொரு முறையும் போராடி கொண்டிருக்கிறோம். எங்களுடைய தளபதிகள் எங்களை வழிநடத்தி எல்லா போராட்டங்களுக்கும் எங்களை அழைத்து சென்று கொண்டிருக்கிறார்கள். நாங்களும் ஒவ்வொரு போராட்டமாக சென்று இந்த சலுகை இழந்துருச்சு, நாம பெற்று வந்த சலுகை அடுத்த முறை போய் வாங்கிக்கலாம்னு போனா இன்னொன்னு மைனஸ், ஒன்னு பிளஸ் ஆகும் நினைச்சா மைனஸ், பிளஸ் மைனஸ் இப்படியே ஆயிட்டு இருக்குது. ஆக மொத்தம் நம்மளுடைய சர்வீஸ்லயே நாம எல்லா சலுகையும் இழந்துட்டு நிக்குவோம்னு நான் நினைக்கிறேன். நாங்க வரும்போது நம்மளுடைய முன்னோர்கள் நமக்கு சிஎல் கூட அவங்க கஷ்டப்பட்டு சிறைக்கு சென்று நமக்கு வாங்கி கொடுத்தாங்க. இன்னைக்கு நாம எத்தனையோ சலுகைகளை நம்ம கண்ணு முன்னாடியே இழந்துட்டு இருக்கிறோம். இனி வருங்கால சமுதாயம் என்ன ஆகுமோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கவலையா இருக்குது அவங்கள பார்க்கும்போது. இப்ப நாம ஓய்வூதிய திட்டம் வாங்க போறோம். நமக்கு முன்னோர்கள் எல்லாம் நல்லா எப்ப பார்க்கும் போதும் அவங்க சொல்றாங்க, நாங்க உண்மையிலேயே நிம்மதியா இருக்கிறோமா, எங்களுக்கு பென்ஷன் எங்களுக்கு தேவையான அளவுக்கு வருதுன்றாங்க. ஆனா நம்மளுடைய இளைய சமுதாயத்தினரை பார்க்கும்போது இவர்களுடைய நிலைமை என்ன, இதற்கு பின்னாடி ஆசிரியர்கள் வருவார்களா, எல்லாருமே தற்காலிக ஆசிரியர்களா தான் இருக்குவாங்களா, இவங்க எப்பயுமே சிபிஎஸ்ல தான் இருக்குவாங்களா அப்படின்ற ஒரு கவலை நமக்கு இருக்குது. அதுக்காக தான் இன்னைக்கு நாம இந்த போராட்டத்தை முன்னெடுத்து நடத்தி கொண்டிருக்கிறோம். இப்போ நம்ம எல்லாம் சோர்ந்து போயிட்டோம். நம்ம போராடி போராடி கடைசியில பட்டினி போராட்டம், உண்ணாவிரத போராட்டத்துக்கு வந்துட்டோம். ஆனா இன்னும் நிறைய பெண் ஆசிரியர்கள் வரல. நான் 1988 வேலைக்கு வரும்போது அப்ப பாத்தீங்கன்னா போராட்டத்துக்கோ எங்க ஒரு ட்ரைனிங் எங்க வந்தாலுமே ஃபுல்லா ஆண் ஆசிரியர்கள் இருக்குவாங்க. நாங்க எங்கேயோ ஒரு ஓரத்துல ஒரு 2-3 பெஞ்சில தான் பெண் ஆசிரியர்கள் இருக்குவோம், எல்லாம் ஆண் ஆசிரியர்கள் தான் இருக்குவாங்க. ஒரு போராட்டனாலையும் எல்லாம் அவங்க தான் முன்னெடுத்து செல்லுவாங்க. ஆனா இப்ப பார்த்தா ஒரு 2 ரோ இல்ல 3 ரோ, இந்த பக்கம் ஒரு 4 ரோ அவ்வளவுதான் இருக்கிறாங்க ஜென்ஸ், மீதி எல்லாம் லேடிஸ் தான் இருக்கிறோம். அப்ப பெண் ஆசிரியர்கள் தான் அதிகமா இருக்கிறோம். அப்ப போராட்டத்துக்கும் யார் அதிகமா வரணும்? யாரும் அதிகமா வரணும்? சத்தமா சொல்லுங்க. ஆனா நீங்கெல்லாம் வீராங்கனைகள், உண்மையில உங்களை நான் பாராட்டுறேன். காலையில 10 மணியிலிருந்து இந்நேரம் வரைக்கும் அமர்ந்து இவ்வளவு பேரு இதுல பாத்தீங்கன்னா எல்லாரும் நம்மளால சீனியர் தான் உட்கார்ந்துட்டு இருக்கிறோம்.
உண்மையா? நீங்களே இருக்கிறீங்க, இருந்தாலையும் அதிக மெம்பர்ஸ் பாத்தீங்கன்னா சீனியர்ஸ் தான் இருக்கிறோம். ஆனா உள்ள உங்களுக்கு போராட்ட குணம் வர வேண்டும், அதிகமா வரணும். நாம தான் பிள்ளைங்களுக்கு கதைகள் சொல்கிறோம், நீதிநெறி கதைகள் சொல்றோம், எல்லாத்தையுமே விளக்குறோம். நம்ம கிட்டயே அந்த ஒற்றுமையே வலிமை அப்படின்ற அந்த கதைக்கு விளக்கம் வந்து நம்ம கிட்டயே இல்லைன்னு நான் நினைக்கிறேன். இன்னைக்கு எல்லாம் அனைத்து ஆசிரியர் இயக்கங்கள் கூட்டம் இது. அப்போ ஒரு யூனியன்ல எவ்வளவு ஆசிரியர் இருக்கிறோம்? இப்ப நம்ம மாவட்டம் முழுசும் நாம செய்யறோம். அப்ப எத்தனை ஆசிரியர்கள் வரணும்? மேக்சிமம் ஆண் ஆசிரியர்கள் எல்லாம் ஆசிரியர் ஆயிட்டாங்க, பெண் ஆசிரியர்கள் தான் வரல. ஏன் உங்களுக்கு அந்த ஊக்கம் வரவில்லை? இன்று நாம வந்து ஒற்றுமையா இருந்தாதான் எப்பயுமே ஒரு முறை கேட்டுட்டா கிடைக்காது. நாம போய் ஒருத்தர்கிட்ட ஒரு உதவியோ எதுவோ நம்மளுடைய உரிமையை கூட ஒரு முறை வீட்டை கதவை தட்டணும்னா அவங்க திறக்க மாட்டாங்க, ரெண்டு முறை தட்டினா திறக்க மாட்டாங்க. அப்படியே ஒரு 10 பேர் போய் அதை தட்டணுமா திறப்பாங்களா திறக்க மாட்டாங்களா? திறப்பாங்க. அதனால நம்ம உரிமைகளை நாம பெறணும்னா நம்ம முன்னோர்கள் சொல்லிய வழி நம்மளுக்கு போராட்டம். இப்போ கடைசியா நாம வந்து ஆர்ப்பாட்டம் நடத்தணும். இப்ப உண்ணாவிரத போராட்டத்துக்கு வந்திருக்கிறோம். அதனால மேலும் வராத நம்ம கூட வராத நம்முடைய சகோதரிகளை நாம அழைச்சிட்டு வர்றதுக்கு குறைஞ்சது 5 பேர் டார்கெட். ஒரு லேடி டீச்சர், ஏன்னா நாம எல்லாருக்கிட்டையும் நல்லா பேசுறோம். லேடி டீச்சர்ஸ்னா லேடி டீச்சர்ஸ் கிட்ட பேச முடியும், எல்லா கதையும் பேசுறோம், எமிஸ பத்தி பேசுறோம், இந்த மெசேஜ் வந்துருச்சு இது போட்டுட்டீங்களா அப்படி எல்லாம் பேசுறோம். ஆனா ஒரு போராட்டம் வந்தாலையும் நாம அவங்களோட பேசி ஒருத்தருக்கு 5 பேர் அப்படின்னு கூட்டுற பொறுப்பாளர்கள் மட்டும் இல்லை, ஒவ்வொரு ஆசிரியரும் தன்னுடைய சக ஆசிரியர்களை கூட்டிட்டு வர வேண்டியது நம்ம பொறுப்பு. அடுத்த போராட்டத்திற்கு வரும்போது இந்த சேர் எல்லாம் பத்தக்கூடாது, அதே ஃபுல்லா நிக்கணும். இவங்க போய் சேர் எடுத்துட்டு வர முடியாத திணறணும். அந்த அளவுக்கு கூட்டத்தை நாம கூட்டுவோமா? கூட்டணும். இப்போ 243 ஸ்டேட் சீனியாரிட்டின்றாங்க. நான் மிடில் ஸ்கூல் ஹெச்எம், எங்களுக்கு ஸ்டேட் சீனியாரிட்டி லிஸ்ட் விட்டுட்டாங்க. சரி, நாம வந்து 2007லயே ஹெச்எம் ஆயிட்டோம். இப்ப நமது எங்க இருக்கணும்? யூனியன்ல எங்க இருக்கும்? எனக்கு ஃபர்ஸ்ட் இருக்கும். சரி, எடுத்த தேடி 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 பார்த்தா 1000 வரைக்கும் வந்துருச்சு, என் பேரே வரல.
சரி வந்தது 1183வது இடத்துக்கு வந்தது. இதுல பார்த்தா எல்லாம் ஒரே நாள் டேட் ஆஃப் ஜாயினிங் 2007 5/11 பார்த்தா அதுல உங்க டேட் ஆஃப் பர்த் தான், நீங்க தான் சின்னவங்க, மீதி எல்லாம் உங்க வயசு பெரியவங்க. அதனால 7 பேருக்கு பின்னாடி என்னுடைய பேர். இப்போ மிடில் ஸ்கூல் எச்எம்மான எனக்கே இவ்வளவு இது சீனியாரிட்டி, ஸ்டேட் சீனியாரிட்டினா இன்னும் தொடக்கப்பள்ளி தலைமை ஆசிரியர்கள் இப்படி எல்லாம் வந்துட்டா நாம எங்கெங்க போவோம் நமக்கே தெரியாது. இல்ல ஒரு டிரான்ஸ்பரோ ஒரு இதோ ஒரு பனிஷ்மெண்ட்டோ என்ன எல்லாரும் சொன்னதே தான். ஆனா நான் சொல்றதுக்கு காரணம் அவங்களை விட பாதிப்பு நம்மளுக்கு தான். அவங்க ஒரு பேண்ட் ஷர்ட் எடுத்துட்டு 4 பேண்ட் ஷர்ட்டை வச்சுட்டு போயிடுவாங்க. எந்த ஸ்கூல் எந்த ஊருக்கு போட்டாலும் ஜென்ஸ் போயிடுவாங்க. நம்மளால போக முடியுமா? நாம ஒரு மைண்ட் செட் ஆயிட்டுக்கோங்க. ஒரு ஸ்கூல்ல இதுதான் நம்ம பள்ளி, அதாவது அதுதான் நம்ம வீடு. நாம ரிட்டையர்ட் ஆகிற வரைக்கும் நம்மளுக்கு அதுதான் வீடு. அப்படி வீடு, அங்க ஒரு வீடு, இங்க ஒரு வீடு. அந்த எஸ்எம்சி கூட ஒரு எல்லாம் நம்ம ஒரு செட்டப்பா பண்ணி வச்சுட்டுக்குவோம். நம்மளை கொண்டு போய் வேற எங்கேயாவது போட்டா நம்மளால சமாளிக்க முடியுமா? நீ உன் வேலையை பாரு, உன்னை பாருன்னு விட்டுட்டு நாம போக வேண்டிய நிலைமை தான். இப்ப இன்னைக்கு வந்து ஸ்டேட் சீனியாரிட்டின்னு வாங்க, நாளைக்கு வேற ஒரு சட்டம் கொண்டு வருவாங்க. இப்பெல்லாம் ஒண்ணும் இல்லை, எந்த சங்கத்தையும் கூப்பிடுறது இல்லை, கேட்கறது இல்லை, எல்லாம் இல்லை, எல்லாம் வாட்ஸ்அப், ஒரு பிடிஎஃப், அவ்வளவுதான். ஒரு பிடிஎஃப்ல முடிஞ்சிச்சு. நமக்கு தேய்ச்சி தேய்ச்சி விரலும் தேய்ச்சி போச்சு, ரேகையும் போயிருச்சு இல்லையா? இப்ப நாம கற்றல் கற்பித்தல் பணிகளை தவிர எல்லாமே செய்யறோம். அந்த கற்றல் கற்பித்தல் தான் எப்பன்னு தான் எனக்கும் தெரியல. எல்லா மன்ற செயல், அதுவும் பிரைமரியை விட இன்னும் மிடிலுக்கு ஏகப்பட்டது. சினிமாவை காட்டணும், அதுல இருக்கிற கார்ட்டூனை வரையணும், அதுல இருக்கிற ஓவியத்தை வரையணும், கதை சுருக்கம் சொல்லணும், அதுல வினாடி வினா, அப்புறம் தேன் சிட்டு வினாடி வினா, இப்போது எல்லாத்துக்கும் கூட்டிட்டு போகணும். நாங்க எப்படி கூட்டிட்டு போறது? இப்போ எஸ்எம்சில உங்களை எல்லாம் கேட்டாங்களா என்னன்னு எனக்கு தெரியல. எஸ்எம்சில நாம ஒரு ஆப் போடுறோம், அட்டன்ஸ் போடுறோமா? அதுல ஒரு திட்டங்கள் வந்து இந்த திட்டமிடுதலும் செயல்படுதலும் ஒண்ணு இருக்குது. அதுல வந்து திட்டமிடுதல்ல இந்த மாசம் திட்டமிட்டு இருக்கிறோம். கிட்டத்தட்ட இப்ப ஒரு 6-7 மாசமா எஸ்எம்சி ஆப்ல நம்ம போட்டுட்டு இருக்கிறோம். ஒரு போனு, ஒரு 10:15க்கு ஒரு போன் வருது எனக்கு, பள்ளி கல்வித்துறையிலிருந்து போனு. நான் என்ன பண்ணிட்டேன், ஆட்டோமேட்டிக்கா நிறைய அட்வர்டைஸ்மெண்ட் இதெல்லாம் வருது, இது என்னமோ 44ல வருது, 600ல வருதுன்ட்டு ஏத்து விட்டுட்டு நான் பாட்டுக்கு பிள்ளைங்களுக்கு பாடம் நடத்திட்டேன். கரெக்டா ஷார்ப்பா 12:40க்கு போன் போட்டுட்டு, நீங்க இந்த ஸ்கூல் ஹெச்எம் தானே, உங்க பேர் இதுதானா? ஆமாங்க. நீங்க யாரு? நான் பள்ளி கல்வித்துறையில இருந்து பேசுறேன். எடுத்துட்டாங்க. நீங்க வந்து எஸ்எம்சி ஆப்ல இந்த செயல் திட்டமெல்லாம் போட்டிருக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களா தேர்ந்தெடுத்துக்கிட்டாங்க. நாம இத்தனை மாசம் போட்டிருக்கிற இதுல அவங்களா தேர்ந்தெடுத்துக்கிட்டாங்க. இந்த திட்டம் என்னாச்சு? நான் சொன்னேன், கைவிடப்பட்டது. ஏமா? அதாவது எஸ்எம்சி வராங்க, அதுக்கு என்ன செயல்பாடு நம்ம கேட்டாங்கன்னா அவங்ககிட்ட ஒத்துழைப்பு இல்லை, நாம காசு போட்டுதான் செய்யணும். நான் கேட்டிருந்தது மேல்நிலை தொட்டி, அதனால இதெல்லாம் செய்ய முடியாதுன்ட்டாங்க. நானும் 2-3 துறையை அருகினேன், எதுவும் முடியாதுன்ட்டாங்க. முயற்சி கைவிடப்பட்டதுன்ட்டேன். சரிங்க மேடம் ஓகே அப்படின்னாங்க. அப்புறமா வந்து எங்க சுற்றுச்சுவர் விழுந்துட்டு இருக்குது அதையும் கேட்டாங்க. இப்படி நாம ஏதோ அப்ப ஆப்ல போடணும், உங்க ஸ்கூல் போடல அப்படின்னு பேர் வந்துடுதுன்றதுக்காக எதையோ ஒரு திட்டம் அவசர அவசரமா போட்டுடுறோம். ஆனா அத வந்து அவங்க கேக்குறாங்க. இல்ல போட்டுக்கிற ஹெட்மாஸ்டருக்கும் போன் வராத ஹெட்மாஸ்டருக்கும் தான் இப்ப நான் சொல்றேன். நான் அடுத்த மாசம் உங்களை செலக்ட் பண்ணி கேட்குவாங்க, இப்ப எங்களை செலக்ட் பண்ணி கேட்ட மாதிரி உங்களை செலக்ட் பண்ணி கேட்குவாங்க. அதுக்குதான் நான் சொல்றேன். இப்போ எனக்கு ஒரு கதை ஞாபகம் வருது. கதைன்னா சினிமா, குடும்பம் ஒரு கதம்பம் அப்படின்னு சொல்லிட்டு விசு ஒரு படம் இயக்கியிருக்குவார் 88லயோ 89லயோ. அப்போ அதுல வந்து பாத்தீங்கன்னா அவங்க வீட்டம்மா வந்து வேற ஒரு இடத்துல வேலை செய்வாங்க. அந்த சார் வந்து அவர் வந்து சென்னையில வேலை செய்வாரு. இவங்களும் டிரான்ஸ்பருக்கு ட்ரை பண்ணுவாங்க, அவங்களும் டிரான்ஸ்பருக்கு ட்ரை பண்ணுவாங்க. கடைசியில ரெண்டு பேருக்குமே டிரான்ஸ்பர் கிடைச்சிருது. எங்கடான்னு பார்த்தா இந்த அம்மாவுக்கு ஹஸ்பண்ட் வேலை செய்யற ஊர்லயும் ஹஸ்பண்டுக்கு ஒய்ஃப் வேலை செய்யற ஊர்லயும் டிரான்ஸ்பர் கிடைச்சிருது. அவங்களுடைய சந்திப்பு அந்த அம்மா பாவம் ரெண்டு குழந்தைங்க கூட்டிட்டு, அப்பெல்லாம் பஸ் தானே, பஸ் ஏறி வந்து ஒரு பஸ் ஸ்டாப்ல நிக்குது. இவரும் பஸ் மாறுறதுக்கு ஒரு பஸ் ஸ்டாப்புக்கு வர்றாரு. அங்க வந்துட்டு ஹாய் பாய் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் இது பண்ணிட்டு அவங்கவுங்க பிரிஞ்சு போயிடுறாங்க. 243 வந்தா எப்படி ஒரே யூனியன்ல ஹஸ்பண்டும் ஒய்ஃபும் வேலை செய்றீங்களா? உங்களுக்கு இதே நிலைமை தான். அதனால இந்த ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரும் வேலை செய்யறவங்க பாத்தீங்கன்னா எந்த போராட்டத்துக்கும் வர மாட்டாங்க. ஒண்ணு வந்தா ஹஸ்பண்ட் வருவாரு, இல்லைன்னா அவங்க ஒய்ஃப் வருவாங்க. ஏன்னா இவங்களுக்கு டபுள் சம்பளமா, அதனால இவங்களுடைய இது வந்து அந்த மாதிரி ஒரு கான்செப்ட்ல அவங்க இருக்கிறாங்க. சரி, அதனால அடுத்த முறை போராட்டத்துக்கு வரும்போது எல்லா பெண் ஆசிரியர்களுக்கும் ஒரு ஆசிரியை இங்க இருக்கிறவங்க, ஏன்னா நீங்க தான் வந்து நல்ல பிரச்சார பீரங்கிகளா செயல்படுறவங்க நீங்க தான் இப்போ. ஏன்னா நீங்க காலையிலிருந்து இது வரைக்கும் நல்ல ஒரு போராட்ட உரைகளை கேட்டுக்கொண்டே இருக்கிறீர்கள். அதுல 10 கருத்துல 2 கருத்தாவது உங்க மனசுல பதிஞ்சிருக்கும். அதனால நீங்க கூட்டிட்டு அடுத்த முறை போராட்ட களத்தில் சந்திக்கும் போது அணி திரண்டு சந்திப்போம் என்று கூறி என் உரையை முடிக்கும். எனக்கு வாய்ப்பளித்த உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி என் உரையை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம். டிட்டோஜாக் வெல்லட்டும் வெல்லட்டும், கோரிக்கைகள் வெல்லட்டும். போராடுவோம், போராடுவோம், ஒன்றுபடுவோம், ஒன்றுபடுவோம். வெற்றி பெறும் வரை, வெற்றி பெறும் வரை, இறுதி வெற்றி
நமது.